டிடிஎஃப்ல மாற்றமா, ஐயோ டிடிஎஃப் வந்து வேற ஆளுக்கு போயிருச்சு அப்படி இப்படின்ட்டு பல கதைலாம் வந்துட்டு ஓடிட்டு இருந்துச்சு. இப்ப அந்த டிடிஎஃப் யாருக்கு வந்திருக்குது, அதுல உள்ள அந்த டிடிஎஃப் வாங்கினவர் வந்து ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் வந்துட்டு சொல்லியிருந்தாப்புல. நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், இல்லையே என்னடா இவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி இது ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. சொன்ன ஒரு சின்ன விஷயம் தான் இருந்தாலும் வந்துட்டு சொல்லும் போது ரொம்ப ஒரு அட்ராக்டிவா வந்துட்டு இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அண்ட் இந்த ஒரு செகண்ட் ப்ரோமோ வந்துட்டு இன்னைக்கான செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம ஃபுல் டீட்டெயிலா பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் மக்களே. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு டிடிஎஃப் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு டிசர்வான ஆளு பாத்தீங்கன்னா Rayan தான். ஓகேங்களா, எனக்கு தெரிஞ்சு டிசர்வான ஆளு தான் Rayan. அண்ட் இதை தவிர வந்து ரயனை தவிர வேற யாருக்கு போகணும்னாலும் நான் சத்தியமா ஏத்துக்க மாட்டேன். கண்டிப்பா வந்துட்டு கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிச்சிருப்பேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு டிடிஎஃப் வந்துட்டு யாருக்கு போயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ரயனுக்கு வந்துட்டு போயிருக்குது. இதை ஓரளவுக்கு ஓகே ஏத்துக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம டிடிஎஃப் தான் ஒரு டிசர்வான ஆளுக்கு போயிருக்குது. இதே நம்ம டைட்டில் வின்னரும் அந்த மாதிரி ஒரு டிசர்வான ஆளுக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்ல சும்மா உட்காந்துருக்கவங்களுக்கு எதுவும் கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப காண்டாகிற நிலைமைக்கு வந்துட்டு Bigg boss எல்லாம் வெறுக்கிற நிலைமைக்கு வந்துட்டு நேத்துலாம் ராணுவ தூக்குனக்கு Bigg boss இனிமே பார்க்க மாட்டேன்டா பார்க்க மாட்டேன்டான்ட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கதறி கதறி எழுவுறானுங்க. நான் நல்ல வேளை பார்த்தேன், என்னடா இப்படிலாம் வந்துட்டு ராணுவ வந்துட்டு எல்லாருமே அந்த ஒரு விஷயத்தை நோட் பண்றாங்க. நான் ராணுவ மட்டும் தான் நான் பார்த்தேன், ராணுவ இல்லைன்னா இனிமே நான் பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன். எல்லாருமே ஒரே எனக்கு கொஞ்சம் ஒரு எப்படின்னா என் கமெண்ட்ஸ்ல வந்து அந்த ராணுவ வந்துட்டு எவிக்ஷன் நடந்துச்சுல, அதனால எனக்கு கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு, என்னடா எல்லாருமே ஒரே ஆன்சர் மாதிரி சொல்றாங்க, நான் இனிமே ராணுவ காண்டி மட்டும் தான் பார்த்தேன், ராணுவ இல்லைன்னா இனிமே பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாருமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஏதோ பாட்டு தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நானும் வந்து நினைச்சிட்டு இருந்து சரி ரிப்ளை கொடுத்தேன். ரிப்ளை கொடுத்ததுக்கு அப்புறம் ரிப்ளை அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு ரிப்ளை வருது. சரி ஓகே பாட்டு இல்ல போல இருக்கு, இல்ல ஒரே மாதிரி தான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இந்த செகண்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா நம்ம சேதுபதி அண்ணன் வந்து உள்ள வராரு. ஓகேங்களா, உள்ள ஸ்டோர் ரூம்ல இருந்து உள்ள வராரு. அந்த ஒரு டிக்கெட் ஃபினாலே வந்து இது எடுத்துட்டு வெளியில கார்டன் ஏரியால குடுக்குறாங்க. இங்க ஒன்பது பேர் நிக்கிறாங்க. ஓகேங்களா, ஒன்பது பேர் நின்னுட்டு இந்த ஒரு டிக்கெட் ஃபினால வந்துட்டு யாருக்கு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கேக்குறாங்க. நம்ம சேதுபதி அண்ணன் வந்துட்டு கேக்குறாங்க, யாருக்கு இந்த டிக்கெட் ஃபினாலுக்கு வந்துட்டு போக போகுது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. எல்லாருமே வந்துட்டு Rayan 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்க. முத்துக்கு வந்து ஒரே ஷாக்கிங், என்னடா எதுவும் நமக்கு எதுவும் குளோமான் பண்றோமா, என்ன Rayan ரயன்ங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. நம்மளும் அதுல வந்துட்டு பாயிண்ட் எடுத்திருக்கோமே, நம்மளும் அதுல வந்துட்டு அந்த ஒரு லாஸ்ட்ல அந்த கிளாக் அந்த இதுல வந்துட்டு பாயிண்ட் எடுத்திருக்கோமே, நம்மளை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தத்துல வந்து அவரு தலைவர் வந்துட்டு பேச பார்க்கும்போது அப்படிதான் தோணுச்சு. Rayan அப்படின்னு சொல்லும் போது இப்படி இப்படி தட்டிட்டு இருந்தாரா, பேச பார்க்கும்போது அப்படிதான் தோணுச்சு. இருந்தாலும் வந்துட்டு அந்த ஒரு கிளாக் டாஸ்க்ல வந்துட்டு பாயிண்ட் எடுத்திருந்தாலும் கண்டிப்பா வந்துட்டு அவர் டிக்கெட் ஃபினால கண்டிப்பா கிடைச்சிருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஒரு டிக்கெட் ஃபினால வந்துட்டு நம்ம ஸ்டேஜ்ல வச்சு அங்க ஒரு ஸ்டேஜ் மாதிரி கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஸ்டேஜ்ல வச்சு சேதுபதி அண்ணனும் நம்ம ரயனை வந்துட்டு நின்று கொடுக்குறாங்க. ஓகேங்களா, இந்த ஒரு இந்த வாரம் வந்துட்டு உங்க போட்டி வந்துட்டு பிரமாதமா இருந்துச்சு. விளையாண்ட விதம் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. நானும் வந்துட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தேன், Rayan தாண்டா இந்த ஒரு டிடிஎஃப்க்கு வந்துட்டு விளையாண்ட விதம் இருக்கு வேற மாதிரி. அவங்க அக்கா எப்ப உள்ள வந்துட்டு ஹிண்ட் கொடுத்துட்டு போனாங்களோ அதுக்கப்புறம் தலைவர் ஸ்டைலே வந்துட்டு மாறிடுச்சு. அங்கிட்டு இருந்து அந்த கோவா கேங்கா இருந்தாலும் சரி, நீங்கிட்டு வந்துட்டு தானா சேர்ந்த கூட்டமா இருந்தாலும் சரி, நான் எந்த கூட்டத்துக்கு சேர மாட்டேன்டா, அடிச்சு ஓட விடுவேன்டா அப்படிங்கறதுல செம்மையா ஓட விட்டுட்டு இருந்தாரு. ஏழு பேர்த்த கூட வச்சு எரி எரின்னு எரிச்சு விட்டாப்ல டாஸ்க்ல எல்லாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, சேதுபதி அண்ணன் வந்து நீங்க தான் direct final, first direct final அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சேதுபதி அண்ணன் வந்துட்டு சொல்றாரு.
ஓகேங்களா? இதுல வந்துட்டு Rayan வந்துட்டு ஒரு செம்மையான ஒரு மேட்டர் தான் வந்துட்டு சொன்னாப்ல. நானே டேய் நான் கூட இதை யோசிக்கலடா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இருந்துச்சு. நான் தான் சார் வந்துட்டு இருபத்தி நாலாவது கண்டஸ்டன்ட், லாஸ்டா வந்த கண்டஸ்டன்ட் நான் தான். ஆனா இப்ப நான் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா ஆகுறேன் அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி வந்து தலைவர் வந்துட்டு போட்டு விடுறாப்ல நம்ம பிட்ட. அண்ட் இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தலைவர் வந்துட்டு ஒரு எவிக்ஷன் நடக்கும், அது மஞ்சரி எவிக்ஷன். அந்த மஞ்சரி எவிக்ஷன் பார்க்கும்போது எனக்கெல்லாம் ஃபேர் எவிக்ஷனா தான் எனக்கெல்லாம் கண்டிப்பா தோணுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நேத்து நடந்த ராணுவோட எவிக்ஷன் வந்துட்டு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு ஃபேரா அன்ஃபேரா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நானே தெரிஞ்சுக்குவேன். எனக்கு ஒரு மைண்ட் கொலாப்ஸ்ல தான் இருக்குது கண்டிப்பா. நேத்து கூட நான் வீடியோ போட்டிருந்தேன் நிறைய வீடியோ, ராணுவம் இந்த ரீசனுக்கு அப்படி தான் கண்டிப்பா தூக்கியிருப்பானுங்க, இந்த ரீசன் தூக்குறதா இருந்தா அது வந்துட்டு நீங்க நேத்தே தூக்கி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, போன வாரமே தூக்கி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அண்ட் இருந்தாலும் எதுக்குதான் வந்துட்டு தூக்குனானுங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. இல்ல விஜய் ப்ராடக்டா தான் நாங்க உள்ள வச்சுக்குவோம், விஜய் ப்ராடக்டா தான் நாங்க வந்து சேர்த்து வச்சுக்குவோம் அப்படிங்கிறது உள்ள நினைச்சிருக்கானுங்களா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. விஜய் ப்ராடக்டா வச்சுக்கிறீங்கன்னா அப்புறம் எதுக்குடா அடுத்தவங்களை கூப்பிடுறீங்க? உங்களுக்குள்ளே வந்துட்டு கூப்பிட்டுக்கிட்டு உங்களுக்குள்ளே யார்ட்டாச்சும் வந்துட்டு நீங்க ஃபர்ஸ்டே ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு ரிவ்யூ சொல்லிருங்கடா, கண்டிப்பா வந்துட்டு நாங்க இவங்களை தான் ஜெயிக்க வைக்க போறோம், நீங்க வந்து இவங்களை பத்தி கொஞ்சம் நெகட்டிவாவே பேசிக்கிட்டு இருங்க, லாஸ்ட்ல கொஞ்சம் பாசிட்டிவா பேசுங்க, அப்பதான் கரெக்டா நாங்க கப்பு கொடுக்கறதுக்கு கரெக்டா வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஃபர்ஸ்டே சொல்லிட்டீங்கன்னா நாங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்குவோம். ஓகேங்களா? BIGG boss நம்ம பார்க்க மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம். ஓகேங்களா? இவனுங்க பண்றதை பார்க்கும்போது எப்ப எல்லா சீசனுமே பாத்தீங்கன்னா product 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 Vijay T V ப்ராடக்டை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இந்த ஒரு ஷோ வந்துட்டு நடத்திக்கிட்டு இருக்கானுங்க. அண்ட் இதுக்கு மற்றவங்க எல்லாம் வந்துட்டு போனாங்கன்னா அடிச்சு விரட்டி விட்டுறானுங்க. இது என்ன கதை அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Rayan வந்துட்டு இந்த ஒரு டிடிஎஃப்க்கு வந்து டிசர்வான ஆளா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ராணுவ ஃபேரா அன்ஃபேரா அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மஞ்சரி பத்தியும் அன்ஃபேரா ஃபேரா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சௌந்தர்யா பத்தி ஃபுல் டீடைல் வீடியோ அடுத்த வீடியோ.